Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், கனமழை காரணமாக சிவகங்கை மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. சிவகங்கையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக சிவகங்கையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை என்று சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்து வருவதால் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு சிவகங்கை மாவட்டத்தில் இன்று அக்டோபர் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் மழைக்கால விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படவில்லை. ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும். அந்த அறிவிப்புலாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் Rain Holiday அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த அப்டேட்லாம் நான் ஒன் பை ஒன்னாக கொடுப்பேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்டில் நோ சிவகங்கை மாவட்டத்தில் இன்று அதாவது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். சரிங்களா? ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.